ஜிந்தாபாத்! பாப்புலர் ஃப்ரண்ட் ஜிந்தாபாத்! ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்! பாப்புலர் ஃப்ரண்ட் ஜிந்தாபாத்! தமிழக அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு! காவல்துறை மீது நடவடிக்கை எடு! ராமநாதபுரத்தில் வன்முறை நிகழ்த்திய, ராமநாதபுரத்தில் வன்முறை நிகழ்த்திய காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு! ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், நீதி கேட்டு போராட்டம், போராட்டம் இது போராட்டம், நீதி கேட்டு போராட்டம், அனுமதியோம், அனுமதியோம், மனித உரிமை மீறல்களை, மனித உரிமை மீறல்களை அனுமதியோம், அனுமதியோம், காவல்துறையின் அத்துமீறலை, காவல்துறையின் அத்துமீறலை அனுமதியோம், அனுமதியோம், வெல்லட்டும், வெல்லட்டும், ஜனநாயக போராட்டம் வெல்லட்டும், ஜனநாயக போராட்டம் வெல்லட்டும்.
இராமநாதபுரத்தில் முஸ்லிம்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக அரசு இது விஷயத்தில் நீதி விசாரணை நடத்த வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும். இன்னும் இது போன்ற ஜனநாயக படுகொலைகள் தொடர்ந்து நடக்காமல் தமிழக அரசு காவல்துறையை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்ற பல கோரிக்கைகளை வலியுறுத்தி எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் சகோதரர்கள், தோழர்கள், ஜமாத்தார்கள், நம் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்வதனாக என்னுடைய அந்த தலைமை உரையை ஆரம்பம் செய்கின்றேன். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி 17 அன்று இயக்க தினமாக தேசம் முழுவதும் கொண்டாடி வருகின்றது. உலகத்தில் நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், சில தினங்களை குறிப்பிட்டு கொண்டாடக்கூடிய நிகழ்வுகளை செய்வது வழக்கம். அதே போன்று துக்க தினங்களும் அனுசரிக்கப்படுகின்றது. பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா பிரகடனம் செய்யப்பட்ட பிப்ரவரி 17 என்பது இந்த தேச மக்கள் கொண்டாடுவதற்கான ஒரு தினம். ஏனென்று சொன்னால், 1990களில் இருந்து மக்களின் உரிமைகளுக்காக இன்னும் மறுமலர்ச்சிக்காக பாடுபட்டு கொண்டிருக்கும் சமூக பேர் இயக்கங்களான Karnataka Forum for Dignity Karnataka, National Development Front NDF Kerala, Manitha Needhi Passarai Tamil Nadu ஆகிய இந்த முப்பெரும் மக்கள் பேர் இயக்கங்கள் இணைந்து தேசிய தளத்தில் ஒரு ஒற்றை இயக்கமாக அறிவித்த ஒரு தினம்தான் பிப்ரவரி 17 2007. ஆக மூன்று மாநிலங்கள் இணைந்து ஒரு ஒற்றை இயக்கமாக அறிவிக்கப்பட்டது. இறைவனுடைய மாபெரும் கிருபையால் இன்று 21 மாநிலங்களில் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா மக்களுடைய உரிமைகளுக்காகவும் மறுமலர்ச்சிக்காகவும் முன்னணியில் நின்று போராடி வருகின்றது. டெல்லியிலிருந்து கன்னியாகுமரி வரை, மணிப்பூரிலிருந்து ராஜஸ்தான் வரை என்று பரந்து விரிந்து தன்னுடைய வேலைகளை, சமூக பணிகளை நாம் செய்து வருகின்றோம். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவை பொறுத்தவரை இதனுடைய வளர்ச்சி ஒடுக்கப்பட்ட இந்த தேசத்தில் யாரெல்லாம் பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கின்றார்களோ, பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்களோ, ஆளும் அதிகார வர்க்கத்தினால் அடக்குமுறைகளுக்கு உள்ளாக்கப்படுகின்றார்களோ, அவர்களுக்கெல்லாம் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா ஆறுதல் அளிக்கும் ஒரு அபயம். அதே போன்று இந்த தேசத்தை சுரண்டிக் கொண்டிருக்கும் இந்த தேசத்தினுடைய புற்றுநோய் சங்க பரிவார பாசிஸ்டுகளாக இருக்கட்டும், மக்களை சுரண்டிக் கொண்டிருக்கும் ஆளு அதிகார வர்க்கங்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய வளர்ச்சி என்பது இடி முழக்கம் என்பதை இந்த இடத்தில் சுட்டிக்காட்டுகின்றோம். எனவேதான் பாப்புலர் ஃப்ரண்டினுடைய வளர்ச்சியை பிடிக்காமல், என்ன செய்வதென்று தெரியாமல் இது போன்ற ஜனநாயக படுகொலைகள் நிகழ்த்தப்படுகின்றது என்ற ஒரு கவனத்தை நாம் இங்கே கொண்டு வருகின்றோம். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா சுதந்திரம், நீதி, பாதுகாப்பு என்ற முப்பெரும் முழக்கங்களை கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. சுதந்திரம் அடைந்து 67 ஆண்டுகள் ஆகியும் இந்த தேசத்தில் எட்டாக்கனியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் சுதந்திரம் சாமானிய மக்களுக்கு கிடைக்கவில்லை.
பண முதலைகளுக்கும் ஆளும் வர்க்கத்திற்கும் மட்டுமே கிடைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அவலம். நீதி இந்த தேசத்தில் கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். பாதுகாப்பு சொல்ல வேண்டியதே இல்லை. இந்த தேசத்தில் எங்கே பாதுகாப்பு என்று கேட்கக்கூடிய ஒரு சூழல். ஆக இந்த தேசம் துளைத்து நிற்கக்கூடிய முப்பெரும் விஷயங்களான சுதந்திரம், நீதி, பாதுகாப்பு என்ற முப்பெரும் விஷயங்களை முன்வைத்துத்தான் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா இன்று தேசிய தளத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. தேசத்தின் அடிப்படை தத்துவம் ஜனநாயகம். அதை உறுதி செய்வது நமது அரசியல் சாசன சட்டம். ஆனால் இன்று நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நாம் உற்று நோக்கும் பொழுது நடப்பது ஜனநாயக ஆட்சியா இல்லை சர்வாதிகார ஆட்சியா என்ற கேள்வி இன்று நாம் மக்கள் மத்தியில் எழுகின்றது. அந்த அளவிற்கின்ற ஜனநாயக படுகொலைகள் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, மக்களை பாதுகாக்க வேண்டிய அரசும் காவல்துறையும் மக்கள் விரோத நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய அவலம். மக்களை பாதுகாப்பதற்கு காவல்துறையா அல்லது ஆளும் அதிகார வர்க்கத்தின் ஏவல் துறையா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு ஜனநாயக படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இது போன்ற கண்டன ஆர்ப்பாட்டங்களை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. ஆக ஒரு தேசத்தில் அதிகாரம் தவறாக பயன்படுத்துகிறது என்றால், ஒரு தேசத்தில் அதிகார வர்க்கத்தினர் தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்றால், அந்த தேசம் மக்கள் புரட்சியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் அதற்கு பொருள். அதுதான் நிதர்சனம், அதுதான் உலக நியதி, உலக வரலாறு சொல்லும் பாடம் அதுதான். ஆக அப்படிப்பட்ட அதிகார துஷ்பிரயோகம் நடத்தப்பட்ட ஒரு நிகழ்வுதான் பிப்ரவரி 17 ராமநாதபுரத்தில் அரங்கேற்றப்பட்டது. நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுத்து விட்டு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்ட பின்பு நடத்தக்கூடாது என்பதாக செயற்கையாக ஒரு கலவர சூழ்நிலையை உருவாக்கி தடியடி நடத்தப்பட்டது. அதை தடியடி என்று சொல்வதை விட கொலைவெறி தாக்குதல், திட்டமிட்ட கொலைவெறி தாக்குதல், அப்படித்தான் நாம் அதை பார்க்க வேண்டும். அங்கே மாவட்ட கண்காணிப்பாளராக இருக்கக்கூடிய SP Mayilvanan அவர்கள் தடியடி நடந்த பின்பு நாங்கள் தொடர்ந்து நடத்தித்தான் தீருவோம் என்பதாக சொல்லும் பொழுது நம்மிடத்தில் ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்டுகின்றார். என்ன சொல்கின்றார்? இதையும் மீறி நீங்கள் நடத்தினீர்கள் என்றால் ஒரு டீம் இருக்கின்றது, அந்த டீம் கையில் பெட்ரோல் குண்டு இருக்கின்றது, அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள், நாங்கள் காவல் கொடுக்க முடியாது, இதையும் மீறி நடத்தினீர்கள் என்றால் நடத்தி கொள்ளுங்கள். எங்கே செல்கின்றது நமது தேசம்? மக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரியுடைய பேச்சு இது. ஆக நாங்கள் கேட்கின்றோம் SP Mayilvanan அவர்களிடம், உங்களுக்கு மட்டுமே தெரிந்த அந்த டீமை நிர்வகிப்பது யார்? எங்களுக்கு தெரியவில்லை. உங்களுக்கு மட்டுமே தெரிந்திருக்கக்கூடிய அந்த டீமை உருவாக்கியது யார், நிர்வகிப்பது யார்? நீங்கள் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் நீங்கள் தான் அதை சொல்கின்றீர்கள். ஆக ராமநாதபுரத்தில் நடைபெற்றது தடியடி அல்ல, திட்டமிடப்பட்ட கொலைவெறி தாக்குதல் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் அழுத்தமாக பதிவு செய்கின்றோம். இன்றைக்கு காவல்துறையினர் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் மக்களை இரும்புக்கரம் கொண்டு அடக்கி விடலாம் என்று.
ஆனால் நடப்பது என்ன? எங்கெல்லாம் மக்கள் அடக்கப்படுகின்றார்களோ அங்கெல்லாம் எழுச்சியை நோக்கி தான் வந்திருப்பதுதான் உலக வரலாறு. அந்த அடிப்படையில் எங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கலாம் என்று நீங்கள் அன்றைய தினத்தில் தடியடி நடத்தினீர்கள். உங்களுடைய தடிகளுக்கும் உங்களுடைய துப்பாக்கி குண்டுகளுக்கும் உங்களுடைய ரப்பர் தோட்டாக்களுக்கும் எங்கள் சகோதரன் ஒருவன் கூட பின்வாங்கவில்லை. இதை நாங்கள் சொல்லவில்லை, நாங்கள் சொல்லவில்லை. பேராசிரியர் மார்க்ஸ் அவர்கள் உண்மையறியும் குழுவின் மூலமாக எஸ்பி அவர்களை சந்திக்கும் பொழுது அவர் சொன்ன விஷயம், எஸ்பி சொல்கின்றார், இத்தனை அடிதடிகள் இத்தனை தடியடிகள் நடத்திய பின்பும் உங்களுடைய கேடர்கள் தொடர்ந்து அவர்கள் முன்னோக்கி தான் வந்தார்களே தவிர பின்னோக்கியதை நாங்கள் பார்க்க முடியவில்லை என்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். இது இஸ்லாம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம். நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், நாங்கள் சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள், ஜனநாயகத்திற்கு கட்டுப்பட்டவர்கள், அரசியலமைப்பு சாசனத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். ஆனால் இது போன்ற அக்கிரமங்களுக்கும் அராஜகங்களுக்கும் அநியாயங்களுக்கும் ஒருபோதும் இந்த கட்டுப்பட மாட்டோம் என்ற ஒரு விதியை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்டுகின்றோம். எனவே இது போன்ற அடக்குமுறைகளை கொண்டு அடக்கலாம் என்று நீங்கள் நினைப்பது உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு செயலாகத்தான் இருக்க முடியும். நாங்கள் இப்பொழுது சட்ட ரீதியான போராட்டத்தை தொடர்ந்து எடுத்துச் செல்கின்றோம். இந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவை பொறுத்தவரை இது போன்ற அடக்குமுறைகளும் இது போன்ற அத்துமீறல்களும் புதிதல்ல சகோதரர்களே. பல விஷயங்களை நாம் சந்தித்திருக்கின்றோம். நெல்லிக்குப்பத்தினுடைய வழக்காக இருக்கட்டும், அதே போன்று கோவையில் வெடிகுண்டு நாடகம் நடத்திய ஏசி ரத்ன சபாபதியினுடைய வழக்காக இருக்கட்டும், இவர்கள் யாருமே, இதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாருமே இன்று காவல்துறையில் இல்லை என்ற உறுதியை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். ரத்ன சபாபதி தன்னுடைய ஆடையை, காவல்துறையினுடைய அந்த ஆடையை கலட்டிவிட்டு வேறு துறையை நோக்கி ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலையை பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா உருவாக்கி இருக்கின்றது. எனவே இதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். தமிழக அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்ய வேண்டும், துறை ரீதியான நடவடிக்கை உடனடியாக எடுக்க வேண்டும், அதே போன்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும். இது போன்ற அநியாயங்களும் அடக்குமுறைகளும் தொடர்ந்து அப்பாவி மக்கள் மீது கட்டவிழ்த்து விடாதபடி தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு காவல்துறைக்கு கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கைகளை தமிழக அரசுக்கு முன்வைக்கின்றோம். ஒரு கால் எங்களுடைய கோரிக்கைகள் பரிசீலிக்கப்படவில்லை என்னால், எங்களுடைய கோரிக்கைகள் உதாசீனப்படுத்தப்படும் என்றால் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுக அரசு, அஇஅதிமுக 40 தொகுதிகளிலும் தோல்வியடைய செய்யக்கூடிய மாபெரும் பிரச்சாரத்தை பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா முன்னணியில் இன்று எடுத்து செல்லும் என்பதை இந்த இடத்தில் எச்சரிக்கையாக தமிழக அரசுக்கு நாங்கள் கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.
எழுச்சிகரமான இந்த ஆர்ப்பாட்டத்தின் திரளாய் திரண்டிருக்கக்கூடிய பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் இயக்கத்தின் தோழர்களே, விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 1990 ஜனவரி திங்கள் 21ஆம் நாள் விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தின் அமைப்பாளராய் எழுச்சி தமிழர் பொறுப்பேற்றுக் கொண்டார் இதே மதுரை மண்ணில். அன்றிலிருந்து இந்த 23 ஆண்டு காலம் எந்த மேடையில் நின்றாலும் இஸ்லாமியர்களுக்காக உரத்து குரல் எழுப்பவர் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் என்பது நாடறியும். அவர் பேசிய பேச்சு என்னவென்றால், இஸ்லாமிய இயக்க தலைவர்கள் ஒரு அரசியல் சக்தியாக எழுச்சி பெற வேண்டும், பொது மைய நீரோட்டத்தில் இஸ்லாமியர்களின் கோரிக்கை ஏற்படுத்த வேண்டும் என்று பல மேடைகளில் முழங்கியிருக்கின்றார். அந்த முழக்கம், அந்த வார்த்தையினுடைய உண்மையை கடந்த 2-3 ஆண்டுகளாக நான் எந்த இயக்கத்தில் பார்க்கிறேன் என்றால் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அதை நிறைவேற்றி காட்டிக் கொண்டிருக்கின்றது. இஸ்லாமியர்களின் பிரச்சனைகளுக்கு மட்டும் குரல் கொடுப்பது அல்ல, இஸ்லாமியர்களின் பிரச்சனை என்றால் வீதிக்கு வந்து போராடுவது அல்ல, இஸ்லாமிய இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களின் பிரச்சனைக்கும் குரல் எழுப்பக்கூடிய பேர் இயக்கமாய் இன்றைக்கு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இதை சொல்வதில் நான் பெருமை அடைகின்றேன். இது அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி என்று பல மேடைகளில் நான் பேசியிருக்கின்றேன். இஸ்லாமியர்கள் பிரச்சனையில் கவனம் செலுத்துவது மட்டுமல்ல, அணு உலை பிரச்சனை என்றால் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா குரல் எழுப்புகிறது. தமிழ்நாட்டு மீனவர்களின் பிரச்சனை என்றால் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா குரல் எழுப்புகிறது. தலித் மக்களின் பிரச்சனை என்றால் வீதியிலே இறங்கி போராடுகிறது பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா. இப்படிப்பட்ட பேர் இயக்கம், இத்தகைய வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு இயக்கம் பிப்ரவரி 17ஆம் தேதி தங்களுக்கான துவக்க விழா நாள் என்று அணிவகுப்பை நடத்துவதற்கு காவல்துறையினிடம் அனுமதி பெற்றது. அனுமதி வாங்கி கொண்டு வீதிக்கு வந்தார்கள். பெண்கள், குழந்தைகள், பெரியோர்கள் அனைவரும் அணிதிரண்ட அந்த காட்சி தொலைக்காட்சியிலே பார்த்தால் அவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது. யார் பேரணி நடத்துகின்ற போது பேண்ட் வாசிக்காமல் இருக்கிறார்கள்? மேளம் வாசிக்காமல் எந்த பேரணி தமிழ்நாட்டிலே நடக்கிறது? பேண்ட் வாசித்தார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக, மேளதாளங்கள் வாசித்தார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக ராமநாதபுரத்திலே காவல்துறையாயிருந்து செயல்படக்கூடிய வெள்ளைத்துறை அவர்களும் மகிழ்வாணன் அவர்களும் கண்மூடித்தனமான தாக்குதலை இந்த மக்கள் மீது ஏவி இருக்கின்றார்கள். அருமை தோழர்களே, உண்மையிலே வெள்ளைத்துறை அவர்களுக்கு நெஞ்சுரம் இருக்குமே ஆனால், உண்மையிலே மகிழ்வாகனன் அவர்களுக்கு நேர்மை திறன் இருக்குமே ஆனால், நேற்று அதிமுக நாடாளுமன்ற வேட்பாளர்களுக்கான அந்த பிரச்சார கூட்டத்தை நடத்தியது தமிழகம் தழுவிய அளவில். ராமநாதபுரத்திலும் அந்த பிரச்சார கூட்டம் நடந்தது. பிரச்சார அணிவகுப்பில வேட்பாளருக்கு முன்னால் பேண்டு வாசியம் இதைத்துக் கொண்டு அதிமுக காரன் வருகிறான். நெஞ்சிலே உரம் இருந்தால் அதிமுக காரன் அந்த பேண்டு வாசிக்கக்கூடிய பேரணிக்கு மயில்வாகனன் தடை விதித்திருக்க வேண்டுமா வேண்டாமா?
வெள்ளைத்துறை தடியடி நடத்தியிருக்க வேண்டுமா வேண்டாமா? ஆளுபவன் செய்தால் அங்கீகரிக்குது காவல்துறை, மண்டியின் மைந்தன் செய்தால் தடியெடுத்து தாக்குகிறான் காவல்துறை. இந்த இடத்தில் ஒன்றே ஒன்றை மட்டும் இஸ்லாமிய சகோதரர்கள் எண்ணிக்கொள்ளுங்கள். தலித்துகளும் இஸ்லாமியர்களும் ஓரணியில் திரண்டோம் என்றால் நிரந்தர பிரதமர் தமிழ்நாட்டில் நாம் தான், வேறு யாரும் கிடையாது. ஏறத்தாழ 40 விழுக்காடு வாக்கு இருக்கிறது. 40 விழுக்காடு வாக்கு வங்கி வைத்துக் கொண்டு இன்றைக்கு இந்தியாவை நாம் ஆண்டு விடலாம். நிரந்தர பிரதமர் நாம் தான். மோடிக்கெல்லாம் அந்த கனவே வராது, மோடிக்கெல்லாம் அந்த ஆசையே வராது. இன்றைக்கு மோடி நாட்டின் பிரதமராக வருகிறார் என்று அனைத்து பத்திரிகைகளும் எழுதி கொண்டிருக்கின்றன. வரக்கூடாது என்று விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் இந்தியாவில் எந்த மேடையில் ஏறினாலும் பேசிக் கொண்டிருக்கின்றார். மோடியை பிரதமராக்க விடமாட்டோம், மோடியை பிரதமராவதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்று தலைவர் எழுச்சி தமிழர் மேடையோடு முழங்கிக் கொண்டிருக்கின்றார். இஸ்லாமிய இயக்கங்கள் முழங்கிக் கொண்டிருக்கின்றன. மோடிக்கும் நமக்கும் என்ன பங்காளி சண்டையா? மோடிக்கும் நமக்கும் என்ன சொத்து சண்டையா? கிடையாது. மோடி ஜனநாயகத்திற்கு எதிரானவர், நாம் ஜனநாயகத்திற்கு ஆதரவானவர்கள், அவ்வளவுதான். ஜனநாயகத்தை மதிப்பவர்கள் இஸ்லாமியர்கள், ஜனநாயகத்தை மதிப்பவர்கள் தலித்துகள். அதனால் இதற்கு எதிராக இருக்கக்கூடிய RSS கும்பலை நாட்டை ஆளவிடக் கூடாது என்று இன்றைக்கு நாம் களம் அமைத்திருக்கின்றோம். அந்த களத்திலே நாம் ஓரணியில் நின்றோம் என்றால் மோடியின் கனவு பலிக்காது. நாம் ஒரு அரசியல் சக்தியாய் அணிதிரளாமல் காக்கி சட்டை போட்டவர்கள் நம் மீது இத்தகைய அடக்குமுறையை ஏவி கொண்டுதான் இருப்பார்கள். எனக்கு முன்னர் பேசிய தேசிய தலைவர் சொன்னாரே, ஒரு கட்டுப்பாடு என்றால் காவல்துறையா இருந்தாலும் ராணுவமாயிருந்தாலும் இன்றைக்கு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னாரே. நான் பல மேடைகளில் சொல்லி இருக்கின்றேன், வளர்ந்து வரக்கூடிய இயக்கங்களில், இன்றைக்கு வளர்ந்து வரக்கூடிய இயக்கங்களில் ஒரு கட்டுப்பாடான இயக்கம் என்று எதை தேர்வு செய்வார்கள் என்றால் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கின்ற இயக்கத்தை அல்லது SDPI என்கின்ற இயக்கத்தை தான் என்று நான் பல மேடைகளில் பேசியிருக்கின்றேன். எந்த பொதுக்கூட்டங்களில், எந்த இயக்கம் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளில் இத்தகைய ஒரு அமைதியான சூழலை, இத்தகைய ஒரு கட்டுப்பாடான சூழலை எந்த மேடையில் நாம் பார்க்க முடியும்? எந்த அரங்கத்தில் நாம் பார்க்க முடியும்? பெண்கள் தனியாக அமர்ந்திருக்கின்றார்கள், ஆண்கள் தனியாக அமர்ந்திருக்கின்றார்கள். கடுமையான வெயில், தரை சுடுகிறது, அமர்ந்திருந்து கொண்டு இருக்கிறார்கள் என்றால் இதற்கு அடிப்படையான காரணம் என்றால் நாங்கள் ஜனநாயகத்திற்கு ஆதரவானவர்கள், உரிமைக்கு போராடுவதற்கு தயாரானவர்கள் என்பதுதான். உரிமைக்கு போராடுவதற்கு தயாரானவர்கள் என்பதுதான். காவல்துறையின் அடக்குமுறையால் எங்களது எழுச்சியை அடக்கிவிட முடியாது. ஒரு வெள்ளைத்துறை அல்ல, ஒரு மயில் வாகனம் அல்ல, எத்தனை பேர் வந்தாலும் இந்த இஸ்லாமியர்களின் எழுச்சியும் தலித்துகளின் எழுச்சியையும் உரிமைக்கு போராடுபவர்களின் எழுச்சியையும் அடக்கிவிட முடியாது.
ஜனநாயகத்தை ஆதரிப்பவன் எழுச்சி பெற்று நிற்பான், ஜனநாயகத்தை அங்கீகரிப்பவன் வரலாற்றில் வாழ்ந்து கொண்டிருப்பான். இந்துத்துவத்தை அங்கீகரித்த சர்தார் வல்லபாய் பட்டேல் இன்றைக்கு யார் என்று தெரியாமல் போய்விட்டார். மூதறிஞர் ராஜாஜி இந்துத்துவத்தை ஆதரித்தவர் யார் என்று காணாமல் போய்விட்டார். அரசு சொன்னால்தான் தெரியும் இவர்களுடைய பிறந்த நாளும் நினைவு நாளும். ஆனால் இந்த நாட்டில் அரசியலமைப்பு சட்டத்தை, ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு சட்டத்தை, மத சார்பில்லாத சட்டத்தை வடிவமைத்து கொடுத்த புரட்சியாளர் அம்பேத்கர் இன்றைக்கு மக்களிடம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அரசியலமைப்பு சட்டத்தை திருத்துவார் மோடி ஆட்சிக்கு வந்தால். மோடி ஆட்சிக்கு வந்தால் அரசியலமைப்பு சட்டம் அடியோடு திருத்தப்படும். அடியோடு திருத்துவதென்றால் இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கான பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சில சட்ட நுணுக்கங்கள் அடியோடு அழிக்கப்படும். தலித்துகளுக்கான வன்கொடுமை தடுப்பு சட்டம் அடியோடு மாற்றம் செய்யப்படும். கிறிஸ்தவர்களுக்காக பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சட்டம் அடியோடு மாற்றப்படும். பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சட்டம் அடியோடு மாற்றப்படும். குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சட்டம் அடியோடு மாற்றப்படும். இதையெல்லாம் மாற்றிவிட்டு இதையெல்லாம் அங்கீகரித்திருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தை அடியோடு மாற்றுவதுதான் மோடி கும்பலின் வேலை. மோடி கும்பலின் வேலை அதுதான். அதை நாம் நிவர்த்தி செய்வதற்கு, அதை அடியோடு மாற்றுவதற்கு தலித்துகளும் இஸ்லாமியர்களும் ஓரணியில் அரசியல் சக்தியாய் அணிதிரள்வோம். எதிர்காலம் நம் கையில், இந்த நாடும் நம் கையில் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பு நடத்திய பேரணி மற்றும் பொதுக்கூட்ட நிகழ்ச்சியின் போது ஒன்று கூடிய அனைத்து மக்களின் மீதும் வன்முறை வெறியாட்டம் நடத்திய காவல்துறை அதிகாரிகளின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி நீதிக்கான தொடர் பிரச்சாரமாக பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா செய்து வரக்கூடிய இந்த தொடர் பிரச்சாரத்தின் இன்றைய இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு அநீதிக்கு எதிராக நீதியை நிலைநிறுத்துவதற்காக இங்கே ஒன்று திரண்டிருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்கள், பாப்புலர் ஃப்ரண்டின் உறுப்பினர்கள் மற்றும் Social Democratic Party of India SDPI கட்சியின் செயல் வீரர்கள் அனைவரின் மீதும் படைத்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய சிறிய உரையை நான் இங்கே பதிவு செய்கின்றேன். அடித்து துரத்த நினைத்த கூட்டம் இங்கே அமைதியாக மீண்டும் ஒன்று கூடியிருக்கிறது.
அடித்து துரத்த வேண்டும் என்று நினைத்த கூட்டம் மீண்டும் இங்கே அமைதியாக ஒன்று கூடியிருக்கிறது. கொலைவெறி தாக்குதல் நடத்த வேண்டும் என்று தாக்குதல்களை நடத்திய கூட்டத்தினர் மீண்டும் இங்கே நீதிக்காக வீதியிலே குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். காவல்துறை இந்த கூட்டத்தை இன்னும் புரிந்து கொள்ளாமல் இருந்தால், இவர்களினுடைய கட்டுப்பாட்டையும் செயல்பாட்டையும் தீர்மானத்தையும் புரிந்து கொள்ளாமல் இருந்தால், மரியாதைக்குரிய வழக்கறிஞர் சங்கத்தினர் எழுதிய தீர்மானம் அத்துணை காவல்துறை அதிகாரிகளுக்கும் பொருந்தும், மனநோயாளிகள் என்பதை இங்கே நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். அருமையான வழக்கறிஞர் சங்கம் வெள்ளத்துறையை மட்டும் மனநோயாளி என்று தீர்மானம் ஏற்றியிருந்தார்கள். இந்த கூட்டத்தினுடைய தன்மையை, பாப்புலர் ஃப்ரண்டினுடைய தீர்மானத்தை, பாப்புலர் ஃப்ரண்டினுடைய செயல்பாட்டை அங்கீகரிக்க மறுக்கக்கூடிய அனைத்து காவல்துறையும் மனநோயாளிகளினுடைய கூட்டத்திலே இடம்பெற வேண்டும். ஏன் இந்த கூட்டம் மீண்டும் அமைதியாக கூடியிருக்கிறது? நான் ஆரம்பமாக சொன்னேன், ராமநாதபுரத்திலே அந்த கூட்டம் அமைதியாக கலைந்து சென்றது. ராமநாதபுரத்திலே இந்த கூட்டம் அமைதியாக கலைந்து சென்றது. இந்த கூட்டம் வெள்ளத்துறையும் காவல்துறையும் நினைத்தபடி நடந்திருந்தால் ராமநாதபுரம் தமிழ்நாட்டிலே இன்று வரை பேசப்பட்டுக் கொண்டிருக்கும், அமைதி இருந்திருக்காது அங்கே. ஆனால் ஜனநாயகத்துக்கு கட்டுப்பட்டு, இந்தியாவினுடைய சட்டத்திட்டத்திற்கு கட்டுப்பட்டு, தலைவர்களினுடைய தீர்மானத்திற்கு கட்டுப்பட்டு இந்த நாட்டிலே ஜனநாயகத்தை உயிரோட்டம் பெற வேண்டும் என்பதற்காக தங்கள் ரத்தங்களை சிந்திய போதிலும் அமைதி காத்து அந்த பேரணியை முடித்துக் கொண்டார்கள். அருமையானவர்களே, இப்படிப்பட்ட இந்த சந்தர்ப்பத்திலே நீதிக்காக உரிமைகளுக்காக போராடக்கூடிய இஸ்லாமிய சமூகமும் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகமும் தொடர்ந்து இந்தியாவிலே பாதிப்புக்குள்ளாகி வருவது வேதனை. அதைத்தான் எனக்கு முன்னால் பேசிய தலைவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். உரிமைகளுக்காக போராடும் பொழுதும், நீதிக்காக போராடும் பொழுதும், அநீதிக்கு எதிராக களத்திலே நின்று போராடும் போதும் பாதுகாக்க வேண்டிய காவல்துறை, அமைதியான நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறை, அவர்களை பத்திரமாக வீட்டுக்கு திருப்ப வேண்டிய காவல்துறையே கொலைவெறி ஆட்டம், வன்முறை ஆட்டம் நடத்தினால் நீதிக்கு எங்கே செல்லுவது? நீதியை வேண்டி இந்த மக்கள் எங்கே செல்லுவது? இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய காவல்துறையும் இந்த நாட்டிலே ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களும் அமைதியை விரும்பவில்லையா என்ற கேள்வியை இங்கே நான் முன்வைக்கின்றேன்.
இந்த நாட்டிலே அமைதி வேண்டும் என்றால், இந்த நாட்டிலே ஒரு அமைதியான சூழ்நிலை உருவாக வேண்டும் என்றால் காவல்துறை நடுநிலையோடு செயல்பட வேண்டும். அந்த காவல்துறையை நடுநிலையோடு செயல்படுத்துவதற்கு ஆட்சியாளர்கள் முன்வர வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். இத்துணை வன்முறை வெறியாட்டங்கள் நடந்திருக்கிறது. கண்மூடித்தனமான தாக்குதல், திட்டமிட்டு வழக்கறிஞர்கள் மீது போலீசினுடைய தடியடி, காவல்துறையினால் ஏவப்பட்ட கயவர்கள் கற்களை வீசுகின்றார்கள். இவ்வளவு வன்முறை நிகழ்ந்தும், இவ்வளவு காவல்துறையினுடைய கொலை வெறியாட்டம் நிகழ்ந்தும் ஆட்சியாளர்கள் மௌனம் காக்கக்கூடியது மிக பெரும் சந்தேகத்தையும் கேள்வியையும் எங்களுக்கு எழுப்பிக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழக ஆட்சியாளர்களிடம் நாங்கள் ஒரு கோரிக்கையாக முன்வைக்கின்றோம். சாதாரண விஸ்வரூபம் படத்திலே நீங்கள் எடுத்த அக்கறை, ஒரு சினிமா படம் விஸ்வரூபம் படத்திற்காக நீங்கள் எடுத்த நடவடிக்கை, ஆட்சியாளர்கள் எடுத்த அத்துணை நடவடிக்கைகள், இஸ்லாமிய சமூகம், இஸ்லாமியர்கள் திட்டமிட்டு வன்முறை தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டுகிறார்களே, ஏன் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பதற்கு தயாராகாத நிலை எங்களுக்கு மாத்திரமல்ல, அனைத்து மக்களுக்கும் மிகப்பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கிறது. அருமைக்குரியவர்களே, இஸ்லாமியர்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் நீதிக்காக நியாயத்திற்காக ஒன்றிணைந்து அதிகாரத்தை நோக்கி செல்லுவதை ஒருபோதும் உயர் சாதியினர் விரும்ப மாட்டார்கள். அதற்கு சில அதிகாரிகள் ஒத்தூதுவார்கள் என்பதை இது போன்ற இந்த தொடர் நிகழ்வுகள் நமக்கு உறுதிப்படுத்தி காட்டுகிறது. இந்த தருணத்திலே ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமிய சமூகத்தின் மீது தொடர்ந்து துரோகத்தை விளைவித்துக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறையை ஆளுகின்ற அரசாங்கம் நிச்சயமாக கண்காணிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்து கொள்கிறேன். இறுதியாக இஸ்லாமியர்களுக்கும் இங்கே ஒன்று கூடி இருக்கக்கூடிய அத்துணை மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்ல விரும்புகின்றேன். சாதிய வாக்குகளை கண்டு ஆட்சியாளர்கள் பயப்படுகின்றார்கள். சங்க சமூக வாக்குகளை கண்டு ஆட்சியாளர்கள் பயப்படுகின்றார்கள். குறைந்த சதவீதத்தில் இருக்கக்கூடிய உயர் ஜாதியினரை கண்டு ஆட்சியாளர்கள் பயப்படுகின்றார்கள். அந்த நிலையை இஸ்லாமியர்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் நிரூபிக்காத வரை இது போன்ற இந்த அராஜகங்கள் தொடரும். நிரூபிக்க வேண்டும். இஸ்லாமியர்களினுடைய வாக்குகளை கண்டு எந்த ஆட்சியாளரும் அஞ்சே தீர வேண்டும். அந்த நிலை உருவாக வேண்டும்.
இந்த பகுதியிலே இஸ்லாமியர்கள் மீது வீண் கொடுமையை நிகழ்த்தினால் நாம் ஆட்சிக்கு வர முடியாது, நம்முடைய வாக்குகள் அங்கே சிதைந்து விடும் என்ற ஒரு அச்சத்தை ஏற்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு உன்னத தருணத்திலே இங்கே கூடியிருக்கக்கூடிய அனைத்து மக்களும் சிந்திக்க வேண்டும் என்பதை சொல்கின்றேன். அத்தோடு வரக்கூடிய இந்த அதிகாரத்தை நோக்கிய அத்துணை தேர்தல்களும் நிச்சயம் இது போன்ற ஒரு மாற்றமான தேர்தல் களமாக மாறும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, அதற்கு Social Democratic Party of India தேசிய தளத்திலே வழிவகை செய்யும் என்பதையும் நான் இங்கே குறிப்பிடுகின்றேன். எனக்கு முன்னால் பேசிய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் சுட்டிக்காட்டினார், இஸ்லாமியர்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் ஒன்றிணைந்தால் அவர்கள் தான் இந்த நாட்டினுடைய நிரந்தர அதிகார வர்க்கத்தினர். அந்த நிலை நடந்தேறி கொண்டிருக்கிறது, அந்த நிலை முன்னேறி கொண்டிருக்கிறது. இதிலே பொதுவாக முன்வைக்கின்றோம், ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர்கள், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒவ்வொரு சமூக மக்களுக்குமான உரிய அங்கீகாரத்தை தேடி துடிக்கின்ற அத்துணை பேரும் ஓரணியில் இணைய வேண்டும் என்பதை சொல்லி, இஸ்லாமியன் என்ற பெயரில், முஸ்லிம் என்ற பெயரில் இனி யார் ஒருவன் அதிமுகவிலோ திமுகவிலோ இன்ன பிற கட்சியிலோ இருந்தால் அவனுடைய வேட்டி சட்டை கிழியப்படும் என்பதை நீங்கள் உணர்த்தாத வரை நான் அம்மாவினுடைய தொண்டன், நான் ஐயாவினுடைய தொண்டன், நான் இவனுடைய தொண்டன் என்று சொல்லக்கூடிய நாக்கை மாற்றி நான் இஸ்லாமியன் தொண்டன், முஸ்லிம்களினுடைய தொண்டன், ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய தொண்டன், இந்த நாட்டுக்கு பணி செய்ய துடிக்கின்ற தொண்டன் என்ற நிலையை நாம் உருவாக்காத வரை எந்த கட்சியில் எந்த இஸ்லாமியனோ எந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடியவர்களோ இருந்து பயனில்லை. அதை ஆட்சியாளர்களுக்கு உணர்த்தக்கூடிய தருணம் இது என்பதை சொல்லி, நீதிக்காக, நியாயத்திற்காக, அநீதிக்கு எதிராக எந்த களத்தில் போராடினாலும் அந்த களத்திலே உறுதுணையாக Social Democratic Party of India, Popular Front of இந்தியாவிற்கு துணை நிற்கும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, நீதி வெல்ல இறைவனை வேண்டி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. ஜெய் ஹிந்த், ஜெய் SDP.